தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் செந்தில், செந்தமிழ் பாசறை பொறுப்பாளர். வர இருக்கின்ற நவம்பர் இருபத்தி எட்டு செந்தமிழ் பாசறை முன்னெடுக்கிற பதினோராம் ஆண்டு மாபெரும் குருதி கொடை முகாம் அதான் மருத்துவமனையில் நடைபெற இருக்கிறது. தேசிய தலைவர் அவருடைய புகழை போற்றியும் மாவீரர்களுடைய ஏகத்தை போற்றியும் செந்தமிழ் பாசறை முன்னெடுக்கிற மாபெரும் இந்த குருதி கொடை முகாம் குவைத்து வாழும் தமிழர்கள், அன்பு உறவுகள், நண்பர்கள் இந்த குருதி கொடை முகாம் பங்கெடுத்து தங்களுடைய குருதியை வழங்கி உயிர் நேயம் காக்க அன்போடு அழைக்கிறோம். நாம் கொடுக்கக்கூடிய கொடையிலே பெரும் கொடை குருதி கொடைதான். ஏனென்றால் ஒரு உயிரை காப்பாற்ற பல நேரங்களில் சில வகையான குருதிகள் கிடைப்பதில்லை. ஆனால் நாம் இது போன்ற குருதி கொடை முகாமில் நாம் கொடுக்கக்கூடிய குருதி எண்ணற்ற உறவுகள், மருத்துவமனையிலே பாதிக்கப்பட்டிருப்பவர்கள், அறுவை சிகிச்சை ஆகட்டும் இல்லை மகப்பேறு ஆகட்டும், ஏதோ ஒரு வழியில் அவர்களுக்கு அந்த குருதி சென்றடையும். ஆகையால் குவைத்து வாழும் தமிழர்கள், உறவுகள் இந்த கீழே உள்ள எண்களை தொடர்பு கொண்டு வர இருக்கிற நவம்பர் இருபத்தி எட்டு வெள்ளிக்கிழமை மாலை மதியம் ஒன்று முப்பதுல இருந்து ஐந்து மணி வரை நடக்கிற மாபெரும் குருதி கொடை முகாமில் பங்கெடுத்து உங்கள் உயிர் காக்கும் குருதி கொடையை கொடுத்து உயிர் நாய உயிர் நேயம் பணி செய்ய அன்போடு வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.